அனைவருக்கும் வணக்கங்க. மூத்த குடிமக்களுக்கு 2026 பட்ஜெட்டில் அறிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான 5 அறிவிப்புகள் என்னென்னு பார்த்துடலாங்க. உங்களோட பணத்தை சேமிக்கிறதுல இருந்து உங்களுடைய உடல் நலத்தை பாதுகாக்கிற வரைக்கும் மிக முக்கியமான அந்த 5 அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாங்க. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அனைவருக்கும் வணக்கங்க. இது Tamil investor official YouTube channel. என்னென்ன அறிவிப்புகள்னு பார்த்துடலாங்க. முதல் அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Form 15H இனி ஆன்லைனில் மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. சரி, அது என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஆமாம், ஏப்ரல் மாதம் அப்படின்னு பிறந்துருச்சுன்னா நீங்கள் பேங்க்கில் வச்சிருக்கிற பணத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டிக்கு டிடிஎஸ் அப்படின்னு ஒன்று பிடிப்பாங்க. அந்த டிடிஎஸ் பிடிக்காமல் இருக்க நாம் ஒவ்வொரு முறையும் பேங்குக்கு நேரடியாக போய் Form 15H அப்படிங்கிறத கொடுப்போங்க. இனி அந்த கஷ்டம் உங்களுக்கு இல்லவே இல்லைங்க. ஏப்ரல் 1, 2026 மத்திய அரசு சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் NSDL அல்லது வருமான வரித்துறையின் போர்ட்டலில் ஒரு முறை உங்களோட விவரங்களை பதிவேற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களோட பேரில் இருக்கக்கூடிய அனைத்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் போஸ்ட் ஆஃபீஸில் வச்சுருக்கக்கூடிய கணக்குகள் தொடர்பாக எல்லா விஷயத்தையும் இது ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதாவது இனிமேட்டு நீங்கள் வரிப்பிடித்தம் பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை, அது தானாகவே ஆட்டோ டெபிட் ஆயிரும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மருத்துவ செலவில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோங்க. மூத்த குடிமக்களை அதிகம் பாதிக்கும் புற்றுநோய் சிகிச்சைக்கு தேவையான 17 முக்கியமான உயிர்காக்கும் மருந்துகள் மீதான சுங்க வரியை அரசு முழுமையாக நீக்கியிருக்கிறாங்க. இதனால் மருந்துகளோட விலை கணிசமாக குறையும். மேலும் முதியோர்களுக்கு தேவையான 7 வகையான ஊட்டச்சத்து உணவுகளும் வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்குங்க. இது முதியவர்களோட மாதாந்திர மெடிக்கல் பட்ஜெட்டை பாதியாக குறைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுதுங்க. மூணாவது அறிவிப்பு என்னன்னா, SCSS திட்டத்தில் 8.2% வட்டி உறுதி செஞ்சுருக்காங்க. அது என்ன, ஏற்கனவே 8.2% வட்டி தானே இருக்குது, இதில் என்ன புதுசாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த 8.2% வட்டி அப்படிங்கிறது இந்த 2026 தொடரும் அப்படிங்கிறத மீண்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த விஷயமும் இல்லை. இதில் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு நபரோட பேரில் அதிகபட்சமாக 30 லட்ச ரூபா வரைக்கும் முதலீடு செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. ஸோ காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி பணம் உங்களோட கைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா பாதுகாப்பான லாபம் தேடுவதற்கு இதுதான் ரொம்ப பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு 30 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வட்டி பணத்தை எடுக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்ததாக 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இலவசமாக காப்பீடு கொடுக்குறாங்க. அது ஏற்கனவே இருக்கிறது தானே, இதில் என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம்.
மத்திய அரசுடைய ஆயுஷ்மான் பாரத் 2.0 அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து இருக்குங்க. இந்த திட்டத்தின் மூலியமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 70 வயசுக்கு மேற்பட்டவங்க யாராச்சும் இருக்கிறாங்கன்னா எவ்வளோ அவங்க வருமானம் ஈட்டினாலும் கவலை இல்லை, அவர் வருமானமே இல்லைனாலும் கவலை இல்லை, இந்த திட்டத்தில் அவங்க சேர்ந்துக்கலாம். அவங்களுக்கு ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச மருத்துவ காப்பீடு கொடுக்குறாங்க. இதுக்கான கார்டு வாங்கிறதுக்கு இப்போ பல இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடந்துட்டு வருதுங்க. இதை தவறாமல் பயன்படுத்தி கார்டு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வீட்டுக்கே வரும் உதவியாளர் அப்படின்னு ஒரு திட்டங்க. அது என்னது அப்படின்னா ஐந்தாவது மற்றும் நெகிழ்ச்சியான அறிவிப்பு இதுதாங்க. முதியவர்களை வீட்டில் வச்சு பராமரிக்க ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சவாலாக இருக்குங்க இப்போ இருக்க காலகட்டத்தில். அதை சரி செய்ய சுமார் அரசு 1.5 லட்சம் பேருக்கு முதியோர் பராமரிப்பு அப்படிங்கிற பயிற்சியை வழங்கிட்டு வராங்க. இதன் மூலமாக உங்கள் பகுதிக்கு அருகிலேயே தகுதியான சான்றிதழ் பெற்ற உதவியாளர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை பார்த்து கொள்வதற்கு இந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த 5 அறிவிப்புகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இது உங்களுக்கு எந்த அறிவிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு, பிடிச்சிருக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமது TAMIL INVESTOR OFFICIAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.